சாமி என்ன தூக்கம் வருதா? உட்காந்துக்கிட்டே தூங்குறீங்க?
இங்கே வா ராசா.
இப்போ எதுக்கு சாமி என்ன அடிச்சீங்க?
தியானத்தில் இருக்க என்னைய பார்த்து நீ தூங்குறியான்னு கேட்குற? போடி பயலே.
சரளா, நீ வேணா நம்ம ஜோசியர்கிட்ட பேசி பாரு. நல்ல நாள் என்னைக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம நிச்சயத்தை அன்னைக்கு வச்சுக்கலாம். பேசி பார்க்குறியா? சரிங்க, நான் பேசி பார்க்குறேன்.
சாமி சாமி போன் வருது.
வந்தா வாங்கி வைடா.
ஐயோ அது இல்ல சாமி, கால் வருது கால் வருது.
அப்போ காலை எடு. இல்லை இல்லை, என்னடா பண்ற? காலை தான்டா எடுக்க சொன்ன, ஏன் காலை எதுக்குடா எடுக்கிற?
ஏன் சாமி நீங்க மட்டும் காமெடி பண்ண நான் காமெடி பண்ணக்கூடாதா?
யாரும் ஒன்றும் பண்ண வேணாம், ஃபோனை கொடு.
என்னாச்சுமா சரளா, ரிங்கு போகுதா இல்லையா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஆ ஹலோ சாமி, நான் விஜயோட அம்மா சரளா பேசுகிறேன் சாமி.
பேசுங்க.
அது இல்லைங்க சாமி, என்னோட பையனுக்கு நிச்சயதார்த்தம் வைக்கிறதா இருக்கோ. ஒரு நல்ல நாள் பார்த்து சொன்னீங்கன்னா அப்படியே நாங்கள் வச்சுருவோம். காலங்காலமாக உங்ககிட்ட கேட்டு தானே நாங்கள் வைக்கிறோம். அதனால தான் சாமி கொஞ்சம் பார்த்து சொல்கிறீங்களா?
அப்படியாம்மா, இவ்வளோ தன்மையோடு பேசுகிற உங்களுக்கு நான் நல்ல செய்தி சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் நீங்கள் கேட்ட மாதிரி இந்த மாதத்தில் ஒரு நல்ல நாள் கூட இருக்குமா, ஒரு நல்ல நாள் இருக்கு.
அப்பா
ரொம்ப நன்றிங்க சாமி. அப்படியே எந்த நாள்னு சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அப்படியாம்மா, நல்ல நாள் வந்து வர வெள்ளிக்கிழமை இருக்குமா. அன்னைக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா அமோகமாக இருக்கும்மா. சரிம்மா, வச்சுட்டா?
வெள்ளிக்கிழமையா சாமி? சரி சாமி, ரொம்ப நன்றி சாமி. சரி வச்சிருங்க.
ஆ சரிம்மா சரிம்மா, பரவாயில்லம்மா, இருக்கட்டும்.
அத்தை.
அடடே வாங்க மாப்பிள்ள, வாங்க உட்காருங்க. அண்ணே டீ சாப்பிட்றீங்களா காப்பி சாப்பிட்றீங்களா?
அதெல்லாம் எதுவும் வேணாம்மா தங்கச்சி, வர வழியில் தான் குடிச்சிட்டு வந்தேன். அத்தி, அம்மாவுக்காக பட்டு புடவையும் நெக்லஸும் எடுத்துகிட்டு வந்தேன் டைமண்டில். அதே மாதிரி தமனாவுக்கு, உங்களுக்கு, தங்கச்சிக்கு எல்லாருக்குமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பிடிச்சிருக்கான்னு பாருங்கள், பிடிக்கலன்னா மாற்றிக்குவோம்.
அட எதுக்கு மாப்பிள்ள இதெல்லாம்? நீங்கள் வாங்கி கொடுக்குறதே பெருசு, இதில் என்ன பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு. எதுக்கு மாப்பிள்ள இப்படி காசை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? தமனாக்கு மட்டும் வாங்கி கொடுத்தா பத்தாதா? எங்களுக்கெல்லாம் எதுக்கு மாப்பிள்ள?
ஏத்தே, எங்கள் அம்மாவுக்கு வாங்கி கொடுக்கல உங்களை மட்டும் எப்படித்தே விட்டு கொடுப்பேன்? எங்கள் அம்மா மாதிரி தானே நீங்களும். தமனா, நம்ம நிச்சயதார்த்தப்போ நீங்கள் சரியாக கட்டியிருக்கணும், சரியா?
சரி.
அப்பாடா, இவளுக்கு நம்ம மேலே கோவம் இல்லை, அப்போ பார்க்கல போல இருக்கு. சரிங்க தே, டைம் ஆச்சு, நான் போயிட்டு வரேன்.
சரிங்க மாப்பிள்ள.
தங்கச்சிம்மா போயிட்டு வரேன். தமனா போயிட்டு வரட்டா?
சரிங்க அண்ணே, பார்த்து போங்க. அம்மா நான் போய் வாசல் வரைக்கும் விட்டுட்டு வரேன்.
அப்புறம் தமனா நான் போயிட்டு வரேம்மா, பார்த்து பத்திரமாரு.
அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் மறைச்சிங்கன்னா எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிங்களா? என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில்?
எது என்ன தமனா, என்ன சொல்கிறேன்னு எனக்கு அது புரியலம்மா தமனா, என்ன?
இவ்வளோ நகை வாங்குறதுக்கு உங்களுக்கு காசு ஏது? உங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தீங்களா, இல்லை தெரியாமல் வாங்கிட்டு வந்தீங்களா?
அட போங்கடா சப்பா, இந்த விஷயம் தானா? அதெல்லாம் எங்கள் அம்மாவுக்கு தெரியும் தமனா, அவங்க தான் வாங்கிட்டு போக சொன்னாங்க.
அத்தையே சொல்லிட்டாங்களா? சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
சரிம்மா.